Hi my family, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா ஒரு பீச்சுக்கு தான் வந்திருக்கேன். சரியாந்திர காற்றடிக்குது. ஒரு சின்னதாக ஒரு vlog video எடுத்து போடலாம் அப்படின்ட்டு வந்திருக்கேன். இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு லாஸ்ட்டில் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். அதுக்கு முன்னாடி ஒரு சின்னதாக ஒரு இன்ட்ரோ போட்டு வாங்க இந்த வீடியோக்குள்ளே போகலாம். அப்படியே இந்த சைட்லலாம் பார்த்தோம்னாக்கா இது எல்லாம் ஐலாண்டுக்கு வந்து ஜாமான் ஏற்றிட்டு போகிற சின்ன சின்ன கப்பல். ஒரு ஒரு ஊருக்கு போவோம்ல வெளியூர், அதுமாரி இங்கே வந்து பார்த்திங்கன்னா மாலத்தீவுலேயே வந்து பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட ஐலாண்ட் இருக்குது. அது எனக்கு சரியாக தெரியல எத்தனை ஐலாண்டுன்ட்டு. ஏகப்பட்ட ஐலாண்டுக்கு மெயின் பிரான்ச் வந்து மாலை தான் சிட்டி. இதுதான் மாலை, இங்கே தான் கிடைக்கும் ஜாமான்லாம். அதாவது இங்கேருந்து தான் இந்த ஜாமான்லாம் போகும். எல்லாம் ஒரு ஒரு ஐலாண்ட்லேருந்தும் கப்பல் வந்திருக்கும். இந்த இதெல்லாம் ஏற்றி ஆகுது பார்த்தீங்களா, தண்ணி பாட்டிலு இதெல்லாம் ஏற்றுறாங்க. இது மாதத்துக்கு பார்த்திங்கன்னா மூன்று மூணு நாளைக்கு இந்த போட்டெல்லாம் வந்து இங்கே கிடக்கும். வந்து ஜாமானை வாங்கிட்டு அந்த ஐலாண்டுக்கு போயிடுவாங்க. பஸ்ஸோ வேனோ இதெல்லாம் போக முடியாது, ஒன்லி க கப்பல் வழியாக தான் போக முடியும். இதுமாரி போட்டு பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட போட்டு நிற்கிதுங்க. அதெல்லாம் நான் காட்டுறேன். அந்த நீட்டுக்கும் நிற்கிது பாருங்கள். எல்லாமே ஜாமான் ஏற்றிட்டு போகிற கப்பல் தான் இதெல்லாம். ரொம்ப நல்லா இருக்குங்க. பார்த்தீங்களா எவ்வளோ கூட்டத்தை பார்த்தீங்களா? காற்று அடிக்கிறதுனா சரியான காற்று அடிக்குதுங்க. இங்கே வந்தேன் ஒரு ரெண்டு மணிக்கு வந்தேன். மணி இப்போ மணி அஞ்சு ஆக போகுது. ரூமுக்கு போகலான்னு கிளம்பிட்டேன். சரி ஓகே, இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். சரிங்களா? அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.